கரூரில் ஒரு சம்பவம் நடைபெற்ற போது ஒரு அரை மணி நேரத்திற்கெல்லாம் அங்கே செந்தில் பாலாஜி சென்று போய் பார்த்ததை பெரிய அரசியலாக எப்படி போனார் என்று எடப்பாடி கேட்டார் இருபது நிமிடத்துக்கெல்லாம் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அங்கே எப்படி சென்றார் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டன குரல் எழுப்பி உடனடியாக இதை வாபஸ் பெற வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதினார் அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சியினரையும் கூட்டி இந்த எஸ்ஐஆருடைய இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விளக்கி அவருடைய கருத்துக்களை கேட்டு அந்த கருத்தினுடைய அடிப்படையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதில் என்று முடிவெடுத்ததன் அடிப்படையில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கம் தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வருகிறது அதேபோல இந்த கூட்டணியில் இருக்கிற ஒவ்வொரு கட்சியும் உச்ச தனித்தனியாக மனுக்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள் அதை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் எஸ்ஐஆரினால் ஏற்படுகிற ஆபத்துகளை மக்கள் மன்றத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று அனைத்து கட்சியினுடைய தீர்மானத்துக்கு ஏற்ப இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு பூராவும் மாவட்ட தலைநகர்களே நடைபெற்றிருக்கிறது அதே முகத்தான் திருவள்ளூரிலே இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது நிச்சயமாக வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு குண்டுவெடிப்பு நடந்த அதாவது சம்பவத்தை பற்றி நான் எதுவும் கருத்து சொல்ல விரும்பவில்லை அது ஒரு சம்பவம் ஆனால் கரூரிலே ஒரு சம்பவம் நடைபெற்ற போது ஒரு அரை மணி நேரத்திற்கெல்லாம் அங்கே செந்தில் பாலாஜி சென்று போய் பார்த்ததை பெரிய அரசியலாக எப்படி போனார் என்று எடப்பாடி கேட்டார் நயனார் நாகேந்திரன் கேட்டார் அந்த எதிரெலியில் இருக்கிறவர்கள் எல்லாம் கேட்டார்கள் இன்றைக்கு மக்கள் அவர்களை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள் வெடிகுண்டு நடைபெற்ற இருபது நிமிடத்துக்கெல்லாம் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அங்கே எப்படி இதை தமிழ்நாட்டு மக்கள் எடை போட்டு பார்க்க வேண்டும் நான் குறை என்று சொல்லவில்லை கரூரில் செந்தில் பாலாஜி போய் பார்த்தவுடன் அதற்கு அரசியல் நோட்டில் உள்நோக்கங்களை கற்பித்த எடப்பாடி போன்றவர்கள் அமித்ஷா அவர்கள் இருபது நிமிடத்துக்கெல்லாம் ஸ்பாட்டுக்கு எப்படி போனார் உள்துறை அமைச்சருக்கு வேலையே கிடையாதா எப்படி போய் அங்கே பார்த்தார் இதையெல்லாம் இந்த சந்தேகமான கேள்விகளுக்கெல்லாம் எல்லாம் யார் பதில் சொல்கிறார்களோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எடப்பாடி பதில் இறந்தவர்களும் அல்லது வீடு மாறியவர்களும் எடப்பாடி பழனிசாமி காலையிலிருந்து சாயந்தரம் கூட ஒரு நூறு பொய் சொல்றோம் அப்படிப்பட்ட ஒரு பொயில் தான் இது நாங்க அவங்களுக்கும் சேர்த்துதான் நாங்க அவங்களுடைய வாக்கம் பறி போகக்கூடாதுக்காக தான் எல்லா வாக்காளருக்கும் உரிமை அளிக்கப்பட்ட கேட்கணும் திமுக கூட்டணியில் எடப்பாடி பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்